திருச்சி வானொலி 936 கிலோஹெர்ட்ஸிலும் பண்பலை 102.1இலும் நாம் கேட்டு இணைந்திருப்பது காலை மலரில் செவிச்செல்வத்தோடு. தொடர்ந்து கடியாப்பட்டி என்ற ஊருக்கு நம்மை அழைத்துச் செல்ல கடிகை என்ற சொல்லை தன் கைகளில் ஏந்தி வருகிறார் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள்.
இன்றைய நிகழ்ச்சியில் ஊர் சொற்கள் எனும் தலைப்பில் கடியாப்பட்டி எனும் ஊர் பெயர் விளங்க காரணமான கடிகை எனும் சொல் குறித்து பார்க்க இருக்கின்றோம். கடியாப்பட்டி எனும் ஊர் வரலாற்று சிறப்பு மிக்கது. பிரிட்டிஷார் ஆட்சி காலத்திலும் விடுதலை கால இந்திய காலத்திலும் அச்சுத்துறையில் முன்னணி வகித்த ஊர் இது. கடியாப்பட்டி திருமயத்திலிருந்து 8 கல் தூரத்தில் உள்ளது. இவ்வூரில் உள்ள கடியா என்பதற்கு என்ன பொருள் என்று தேடுகையில் இவ்வூரின் பழைய பெயர் கடிகை நல்லூர் பட்டி, கடிகார நல்லூர் பட்டி என்பதாக நகரத்தார் வரலாற்று குறிப்புகள் கூறுகிறது. மன்னராட்சி காலத்தில் இவ்வூருக்கு ராமச்சந்திரபுரம் என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆயினும் மக்கள் இன்றும் அழைப்பது கடியாப்பட்டி என்றுதான். கடிகை நல்லூர் பட்டி என்பதுள்ள கடிகை என்பதற்கு என்ன பொருள்? நான்மணி கடிகை பண்டைய தமிழ் அற இலக்கியங்களில் ஒன்று. 4 மணி கடிகை, அதாவது 4 வகையான நீதிமணிகள் கோர்க்கப்பட்ட மாலை என்பது இதன் பொருளாகும். இங்கு கடிகை என்பது மாலையாகும். கடிகை என்பதற்கு நொடி, நாழிகை என்கின்ற பொருளும் உண்டு. கடிகாரம் என்பது கடிகை என்கின்ற சொல்லிலிருந்து தோன்றியதுதான். கடிகை ஆரம், கடிகாரம். கடிகை என்பது நேரத்தை குறிக்கும் சொல்லாகவும் ஆரம் என்பது அணிகலன் என்பதாகவும் குறிக்கிறது. கடிகைக்காரன் என்கின்ற சொல்லாடல் இன்றைக்கும் மக்கள் புழக்கத்தில் உள்ளது. நேரம் நாழிகைகளை கணித்து எழுதுகிறவர் கடுகைக்காரர். கடியாப்பட்டி ஊரார்கள் ஒரு காலத்தில் பர்மா, மலேயா, இலங்கை நாடுகளில் தங்கம், வைரம் வணிக தொழில்கள் செய்தவர்கள். மேலும் சிலர் கடிகாரம் செய்யும் தொழிலிலும் கடிகாரங்கள் விற்கும் தொழிலிலும் ஈடுபட்டவர்கள். இதன் பொருட்டு இவ்வூரில் கடிகார தெரு என்றொரு தெரு இன்றைக்கும் பெயர் விளங்குகிறது. கடிகாரம் ஒரு காலத்தில் ஆடம்பர பொருளாகவும் அலங்கார பொருளாகவும் இருந்தது. சென்னையில் உள்ள கோயம்பேட்டில் ராபர்ட் கென்னடி என்கின்றவர் தன் வீடு முழுக்க பல நாட்டினரின் கடிகாரத்தை சேகரித்து வைத்துள்ளார். சாவி கொடுத்தால் ஓடும்படியான கடிகாரம் அது. ஆகவே அவரது வீடு கடிகார வீடு என்று அவரது குடியிருப்பை சுற்றியுள்ள வீட்டார்களால் அழைக்கப்படுகிறது. கடிகாரம் என்பது கடிகை ஆரம் என்பதுதான் கடிகாரம். கடிகாரம் மணிக்கு தன் பெண்டுலகத்தால் சத்தம் கொடுப்பதால் அதற்கு அப்படியாகவும் பெயர் என்று பொருள் கொள்ளலாம். கடிகை முத்து புலவர் என்கின்ற பெயரில் ஒரு புலவர் உண்டு. இவர் உமறு புலவரின் ஆசான். கடிகை என்பது முத்து என்கின்ற புலவரின் குடிப்பெயர். அப்படியென்றால் நாளிகை நேரம் கணிப்பதில் தேர்ந்தவர்களாக அவரது மூதாதையர் இருந்திருக்கிறார்கள். தற்காலத்தில் சோசியர் வீடு என்று சொல்வதைப் போல அன்றைக்கு கடிகையர் வீடு என்று இருந்துள்ளது. பெரும்பாலும் நல்லூர் என்கின்ற பதம் கோயிலுடன் தொடர்புடைய ஊருக்கே வழங்கப்பட்டது.
கோவில் நல்லூர், மங்கள நல்லூர், இப்படியாக கடிகையின் பின்னே நல்லூர் சேர்த்து அழைக்கப்படுவது இந்த ஊரில்தான். கடிகை நல்லூர் பட்டி, இதுவே மக்களால் கடியாப்பட்டி என்று அழைக்கப்பட்டு வருகிறது. நன்றி நேயர்களே.
செவிச்செல்வத்தில் இதுவரை கடியாப்பட்டி என்ற ஊரின் பெயர் காரணத்தை நமக்கு விளக்கியவர் எழுத்தாளர் அண்டனூர் சூரா அவர்கள்.